Hi friends, Sunday morning தான் இது. பார்த்திங்கன்னா காலையில் எழுந்து காஃபி குடிச்சிட்டு அப்படியே ரிலாக்ஸாக கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு கா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டும் முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா மதியத்துக்கு ஃபிஷ்ஷும் வாங்கிட்டு வந்தாச்சு. கொஞ்சம் ஃபிஷ் பார்த்திங்கன்னா ஃப்ரை பண்ணுறதுக்கும் கொஞ்சம் ஃபிஷ் குழம்பு வைக்கிறதுக்கும் தனித்தனியாக எடுத்து வச்சிட்ருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சு அந்த ஃபிஷ்ஷு வந்து ஃபுல்லாகவே நான் மேக்னேட் பண்ணிட்டேன். மேக்னேட் பண்ணிவிட்டு இப்போ குழம்பு வைக்கிறதுக்கு இந்த மீனையும் தனியாக வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா காரம், அதுக்கு தேவையான எல்லா மசாலாஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே போட்டு நல்லா கொஞ்சம் நேரம் அப்படியே ஃப்ரிட்ஜில் எடுத்து ஸ்டோர் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் எடுத்து ஃப்ரை பண்ணும்போது சூப்பராக வரும். ஒரு ஒன் ஹவர் கழித்து பார்த்திங்கன்னா இது மாதிரி எடுத்து நான் ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். உப்பு, மிளகாய், அதுக்கு தேவையான ஃபிஷ்ஷுக்கு தேவையான மேக்னேட் பண்ணுறதுக்கு தேவையான எல்லாத்தையும் போட்டுட்டு ஒரு ஒன் ஹவர் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து ஃப்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். குழம்பு வைக்கிறதுக்கான ஃபிஷ் எடுத்து வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதுக்கும் சேர்த்து குழம்பு வச்சாச்சு. குழம்பு, ஃபிஷ் ஃப்ரை எல்லாமே ரெடி. சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புக் பைண்டிங் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இது பார்த்திங்கன்னா புக்ஸ் புக்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த பேஜ் அப்படி அப்படியே எடுத்துகிட்டு வருது. அதை நம்ம வெளியில் கடையில் கொடுத்தோம்னா பார்த்திங்கன்னா ஒரு புக்குக்கு எப்படியும் ஒரு ஹண்ட்ரடுக்கு மேலே வாங்குவாங்க. இப்போ நம்ம வீட்டிலே எப்படி பண்ணலாம் ஈஸியாக அப்படின்றத அவங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டில் ஒரு ஃபஸ்ட் ஒரு மூணு ஹோல்ஸ் மட்டும் நம்ம போட்டுக்கணும். அதுக்கு குட்டியாக ஒரு ஆணி இல்லை ஊசி ஏதாவது இருந்துச்சுன்னா இது மாதிரி வச்சு தட்டிக்கலாம். தட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊசி எடுத்து உள்ளே நுழைச்சி எடுத்தோம்னா ஈஸியாக தச்சு முடிச்சிடலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நம்ம ஊசி எடுத்துகிட்டு ஹோல்ஸ் போட்டதுக்கப்புறமா அந்த ஊசி ஹோல்ஸ் வழியாக அந்த நூல் எடுத்துட்டோம், நம்ம ஈஸியாக தச்சு முடிச்சிடலாம். பேஜ் பார்த்திங்கன்னா வெளியில் வரவே வராது. லாஸ்ட்டாக இது மாதிரி நாட் போட்டு எடுத்துட்டிங்கன்னா அவ்வளோதான். சூப்பராக நம்ம வெளியில் கொடுத்து தைக்கிறத விட நம்ம வீட்டிலேயே இது மாதிரி பைண்டிங் முடிச்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், சூப்பராக தச்சு முடிச்சிட்டேன். இதோட ஃபினிஷிங் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks.